ஹலோ விவசாய நமஸ்காரம். இப்போது காமிச்சிட்ருக்கிறது குதிரை சாணம். இது வந்து யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா, மெயினாக வந்து செப்டிக் டேங்க்கு வந்து பயோடைஜஸ்டராக அது வந்து ஆக்ட் ஆகுது. ஸோ இதை எடுத்து உள்ளே போட்டுட்டு பாருங்கள், இது இப்படி தான் இருக்கும். மாட்டு சாணம் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்குது. நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ஸோ இவ்வளோ க்ளோஸ்அப்பில் நான் இருக்கேன், இருந்தாலும் வந்து மாட்டு சாணம் அளவு கூட ஸ்மெல் எதுவும் இல்லை. ஸோ அதனால் இது வந்து ரியலி ஆர்கானிக் தான் நினைக்கிறேன். இதை எடுத்து செப்டிக் டேங்கில் போட்டோன்னா நான் ஈஸியாக பயோடைஜஸ்ட் ஆகி அந்த இதை வந்து பியூராக வந்து பயோ செப்டிக் டேங்காக வந்து மாற்றிடும் போல். ஸோ இதுதான் இதில் வந்து விஷயம். அது போக ரோஜா செடி கூட போடலாங்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க வந்து இதோட வந்து ஏதாவது பழைய பழம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து உள்ளே வந்து போட சொல்கிறாங்க. இதுதான் இதில் விஷயம் வியூவர்ஸ். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. Thanks for வாட்சிங். பை.